என்னதுமா?
இந்த கட்டப்பையில் நான்
ஆ. கட்டப்பையில் அயன் பண்ண துணி. ரைட்டு.
அது ஒரு மூட்டை கட்டி வச்சுக்கிறேன்.
என்ன மூட்டை இது?
ஆ, துணி மூட்டை துவைச்சிட்டு தான்.
ஆ.
இது போல் லைனாக இருந்தால் நான் எப்படி கால் நீட்டி படுக்கிறது? எப்படி படுக்கிறது? ஆ? காலை நீட்ட முடியுமா? முடக்க முடியுமா? இது போல் அம்பாரத்தை போட்டு வச்சுட்டு இது ஒரு பை இங்கே. ஆ, என்ன தான் பண்ணுறது? ஒன்று படுக்க இடம் இல்லைனாக்கா என்னை வழி கூட்டி அனுப்பிச்சிடணும்.
எங்கே வழி கூட்டி அனுப்பணும் உன்னை?
என்ன என் வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும்.
ஆ ஆ.
என்ன இது போலலாம் இது போல் நெடுக்க வச்சுட்டு நான் எந்த இடத்துல நான் படுக்கிறது? அங்கே அந்த பொண்ணு துணி, இங்கே அந்த விளையாடுற பொருள், இங்கே அந்த ஒயர் பேக்கெல்லாம், இதெல்லாம் இப்படி இருந்தாக்கா நான் எப்படி தான் தூங்குறது? ஆ, நைட்டில் படுத்தா தூக்கம் வருதா? காலை நீட்ட முடியுதா? முடக்க முடியுதா? எப்படி படுக்கிறது?
நீ இருக்கிறதே 4 அடி தானம்மா, முடங்கி கிடங்கி படாமா.
உன் வீட்டில் நான் நடுங்கினும் முடங்கினும் முட்டியெல்லாம் வலிக்குது, முடங்கின்னு படுக்கணுமா? கொஞ்சம் காலை நீட்டி படுத்தா தானே கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆ, நல்லா இருக்குது உன் கதை. உனக்கு சௌகரியம் இல்லைனாக்கா அனுப்பிச்சிடணும். என்ன?
இது என்ன தலை இது?
ஆ.
கிராப்பா வெட்டின்னு வந்தேன் நான் வீட்டில் இல்லாத நேரம்.
ஆ, கிராப்பு தான் வெட்டின்னு வந்தேன்.
ஆ?
கிராப்பு தான் இங்க வெட்டின்னு வந்தேன்.
ஆனால் ஆள் இல்லைன்னா எல்லா வேலையும் செய்வ போல நீ.
உன் வீட்டில் வந்து நான் என்ன வேலை செய்யறது? அடுத்த வீட்டில் வந்து நான் என்ன வேலை செய்யறது?
இது என்னது கிராப்பு? கிராப்பு தானே வெட்டின்னு வந்துக்கிற?
ஆ, கராப்பு தான் வெட்டின்னு வந்துக்கிறேன். கராப்பு.
ஆ.
கோவிலுக்கு போய் 1.5 வருஷம் ஆகுது திருப்பதிக்கு போய்.
ஆ.
உன் முடி துளுக்காது என்ன பண்ணோம்?
நல்லா தான் ஆட்டி விடுற முடிய.
ஆ, நல்லா தான் ஆட்டி விட்றேண்ணா.
எனக்கெல்லாம் முடி கொட்டி போச்சு. உனக்கு இப்போதான் முடி வளருது. 16 வயசு இல்லை உனக்கு?
ஆ, 16 வயசு.
முடி எடுத்து முன்னாடி போடு.
ஆ.
முடி எடுத்து முன்னாடி போடு.
முடி எடுத்து முன்னாடி போடவா? ஆ.
ம், இப்போதான் உன் பேருக்கும் உனக்கும் கரெக்டாக இருக்குது.
என் பேருக்கு நரிசி போன தலைக்கு கரெக்டாக இருக்குது.
ம்.
ஆ, ஐயே, நல்லா இருக்குது உன்னோட நாயம்.
ஏம்மா?
பொய்து வடிஞ்சாயிட்டு வந்து, பொய்து வடிஞ்சாயிட்டு வந்து குப்பைங்களை இங்கே போகிறது.
ஏம்மா, குப்பைலம்மா, தலைகாணி பெட்ஷீட்டு இதெல்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்கேம்மா.
அப்போ நான் எங்கே படுக்கிறது? எங்கடி படுக்கிறது?
எங்கே படுக்கிறது? எங்கே? அந்த துணியை எடுத்து போ, அந்த பேப்பர் எடுத்து போடுச்சி, அந்த கவர் எடுத்து போடு.
கவர் எடுத்து எங்கே போடணும்?
இதை இப்படி கீழே போட்டு படு.
ஐயோ ஐயோ, கீழே அந்த அங்கே குப்பை, அங்கே குப்பை, அங்கே குப்பை. எம்மா, இந்த வீட்டில் நடக்கிற அக்குறும்பு அநியாயம் எந்த வீட்லேயும் நடக்காதுடி.
மம்மி, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் மம்மி.
என்ன?
வீட்லயா இருக்கிறேன் நானு?
ஆ.
சொல்லு.
வீட்டில் இருந்தால் சொல்ல சுத்தமாகுமா?
ஆ.
வீட்டில் இருக்க நேரம் ரெஸ்ட்டு.
மாதம் கடிச்சு ஆகுது, போய் ரேஷன் கடைக்கு போய் வாடி.
ரேஷன் கடையில் இதுக்கு அப்புறம் தரமாட்டாங்கம்மா, அரிசி காலின்னு சொல்லிடுவாங்கம்மா.
கொடுத்தா கொடுத்தா பாரு, கொடுக்கலன்னா வந்துரு. கொடுத்தா பாரு, கொடுக்கலன்னா வந்துரு. சக்கரை கூடமா இருக்காது அவன் வீட்டில்?
அவன் வீட்லையா?
அவன் கடையில்.
கடையிலையா? அவன் எப்பயோ எப்பயோ விற்றுட்ருப்பான் அவன்.
ஆ. மாதம் கடிச்சு கொடுத்தா பாரு, கொடுக்கலன்னா வந்துரு.
சரிதான்.
அதான் சொல்லுவேன்.
இது என்ன இந்த எண்ணெய் என்ன ஃபுல்லாக இப்படி ஊற்றி வச்சுக்கிறேன்? 1 லிட்டர் எண்ணெயா?
1 லிட்டர் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டாங்க.
ஆ. ஊற்றி வச்சுட்டாங்களா?
அந்த பொண்ணு செஞ்ச வேலை.
யார்?
காசினி செஞ்ச வேலை.
என்னென்ன இருக்குது அதில்?
என்ன குப்பைங்க தான் இருக்குது.
என்ன குப்பை?
வேறு குப்பை, அந்த குப்பை இந்த குப்பைலாம் கிடக்குது.
ஆ. ஆ.
ஆ.
இதை போட்டு தான் உன் முடியை வளர வச்சுன்னுக்கிறேன்.
என் முடியே வளர வச்சு நான் நினச்சேன், நான் அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து தடுவேன், இந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து தடுவேன்.
ஆ. ஆ.
எனக்கு என்ன ஒன்றுமே முடி வளரணுமான்னு அவசியமா என்ன?
ஆ.
போகிற கட்டைக்கு.
அப்போ மொட்டை அடி.
ஆ.
திருப்பதியில் வேண்டினுக்கிற மொட்டை அடிச்சிரு.
நீ வேண்டதுக்கு நான் மொட்டை அடிக்கணுமா? ஏன் நீ மொட்டை அடிச்ச என்ன?
ஏம்மா பெத்த தாய் நீ, நான் வேண்டியிருக்கேன், நீ மொட்டை அடி.
ஆ. எனக்குன்னு நீ வேண்டி இருக்கிறியா?
எனக்குன்னு நான் வேண்டினேன், என் வேண்டுதலுக்கு நீ மொட்டை அடி.
ஆ. அடியே நல்லா இருக்குது உன் கதை. என்ன அப்படி அப்படி நினச்சின்னு நீ முடியை வளர்த்துன்னு இருந்தனாக்கா உன் வேலைக்கு ஆகாது.
ஏம்மா
அந்த ஏஎம்எல்ஏ பார்த்து தானாக கொட்டிடுவான்.
நீ என்னெல்லாம் இங்கே சொல்லின்னு இருக்காத.
ம் ம்.
கடவுளே நல்லபடியாக எல்லாமே நல்லா நடக்கணும், எங்கள் அம்மாவை மொட்டை அடிக்க வைக்கிறேன்னு வேண்டிக்கினேன்.
அப்படியா?
அப்படி வேண்டிக்கினேன்.
அப்போ நான் மொட்டை அடிக்கிறேன்.
அப்புறம் நான் அடியே.
என்ன
அப்புறம் நான் அடியே.
இந்த குப்பைல்லாம் எட்டுனது இங்கே வச்சுட்டு
ஆ. ஆ. சவ சவன்னு இருக்குது பாரு.
ஆ செவ செவன்னு இருக்குது.
அதோட கரண்டி எங்கே காணோம்?
எதோட கரண்டி?
என்ன கரண்டி?
எங்கே? இதில் போட்டு வச்சிருந்தியா?
ஆ.
எப்போ?
ஏம்மா போன வாரம்லாம் இல்லை மஞ்சள் கலரு மூடி கலர் இல்லையே.
அடியே யாருன்னா காற்று போ அங்கே பொடி.
என்ன
ஆ ஆ. மஞ்சள் கலரில் போட்டு வச்சுக்கிறியா?
எல்லாரும் பாருங்க, வேர்லேயே தடவுறாங்க பாருங்க எண்ணெய். அந்த மாதிரி
என்ன வேறு இது? குப்பை வேறு? ஆ.
முடி வேரில் சொன்னேன், முடி வேர் அழுத்தி அழுத்தி தேய்க்கணுமா, அப்போ தான் என் முடி வளருமா?
நான் ஒன்றும் அந்த பாட்டில் இருக்கிற எண்ணெய் தேய்க்கணும்.
தேய்ச்சா
தேய்ச்சா முடி கொட்டாது.
ஓ, வயசான கேள்விக்கு இப்போ முடி வளரணும், முடி கொட்டாமல் இருக்கணும்.
அடியே எனக்கு ஒன்றுமே முடி கொட்டினா என்ன, கொட்டாத போனால் என்ன? சுருக்கொட்டு போகிறவளுக்கு தேவையாது.
ஏ
ஏதோ எண்ணெய் கேட்டேன்.
சரி, சாப்பிட்டியா இல்லையா?
ஐயோ, நேற்று வாங்கிட்டு வந்து இட்லி சாப்பிட்டேன்.
ஆ.
வவுறு வலி எடுத்துக்கிச்சு, போய் வாசப்படியில் உக்காந்துட்டு வந்தேன்.
யாருன்னா நேற்று வாங்கின இட்லி தின்னுவாங்களா?
என்ன பண்ணுறது, பணம்.
பணம்.
ம்.
சரிதான். சரி, நான் கிளம்புறேன். போயிட்டாட்டா?
ம், போய் வா.